சென்னை கொளத்தூர் நியூ ரெட்டேரி சந்திப்பு பவானி நகரைச் சேர்ந்தவர்தான் ராஜா பாஸ்கர், வயது நாற்பத்தைந்து. இவர் டிம்பர் லாரி டிரைவராக வேலை பார்த்து வருகிறார். இவரது மனைவிதான் சித்ரா, வயது நாற்பத்தி மூணு. கடந்த தீபாவளி தினத்தன்று மது வாங்கி கொண்டு வீட்டுக்கு வந்த ராஜா வீட்டிலேயே மது அருந்தி இருக்கிறார். பின்னர் அவர் மூச்சு பேச்சு இல்லாமல் படுக்கையில் கிடந்ததாக கூறி அவரை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்கிறார் மனைவியான சித்ரா. அங்கு ராஜாவின் உடலை பரிசோ ராஜாவை பரிசோதனை செய்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். இதையடுத்து ராஜாவின் சடலமானது பிரேத பரிசோதனைக்காக ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இது தொடர்பாக சித்ரா ராஜமங்கலம் காவல் நிலையத்தில் புகாரும் அளித்தார். அதன் பேரில் எஸ்ஐயான ரவிச்சந்திரன் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினார். விசாரணையில் சித்ரா மீதே போலீசாருக்கு சந்தேகம் எழுந்தது. அதனால் ராஜாவின் சடலத்தை அவரது அப்பாவிடம் போலீசார் ஒப்படைத்தனர். இந்த நிலையில்தான் ராஜா பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்டில் அவருடைய கழுத்தில் காயங்கள் இருப்பதும் கழுத்து எலும்புகள் உடைக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதனால் ராஜா கழுத்து நெரிக்கப்பட்டு இருந்திருக்கலாம் என பிரேத பரிசோதனை செய்த டாக்டர்கள் ராஜமங்கலம் போலீசாரிடம் தெரிவித்திருந்தனர். இதையடுத்து போலீசார் சித்ராவின் வீடு அமைந்துள்ள பகுதியில் இருக்கும் சிசிடிவி கேமரா பதிவுகளை ஆய்வு செய்தனர். அப்போது ராஜா ஓட்டும் டிப்பர் லாரியின் ஓனரான தனசேகர் என்பவர் தீபாவளி தினத்தன்று சித்ராவின் வீட்டிற்கு வந்து சென்ற காட்சிகள் அதில் பதிவாகியிருந்தது. இதையடுத்து போலீசார் சித்ராவிடமும் தனசேகரிடமும் தனித்தனியாக விசாரித்தனர். அப்போது டிரைவரான ராஜா உயிரிழந்த தகவலை இருவரும் முன்னுக்கு பின் முரணாக கூறினர். அதனால் சித்ராவின் குழந்தைகளிடம் போலீசார் விசாரித்தனர். அப்போது அவர், நாங்கள் வீட்டின் வெளியே பட்டாசு வெடித்துக் கொண்டிருந்தோம். வீட்டுக்குள் அம்மாவும் அப்பாவும் மட்டுமே இருந்தனர். காலை முதல் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சண்டை நடந்து கொண்டிருந்தது என்ற தகவலை தெரிவித்துள்ளனர். எதற்காக சண்டை போட்டார்கள் என்று விசாரித்த போதுதான் சித்ராவுக்கும் லாரி ஓனரான தனசேகரனுக்கும் இடையே இருந்த கள்ள தொடர்பு தெரிய வந்தது. அதனால் சித்ரா, தனசேகர் ஆகியோரிடம் மீண்டும் போலீசார் விசாரணை செய்த போதுதான் ராஜா கொலை செய்ததை ஒப்புக்கொண்டனர். இதையடுத்து இருவரையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இது குறித்து ராஜமங்கலம் போலீசார் கூறுகையில், கைது செய்யப்பட்ட சித்ராவுக்கு ஏற்கனவே திருமணம் நடந்து கணவரை பிரிந்து வாழ்ந்திருக்கிறார். பின்னர் டிரைவரான ராஜா இரண்டாவதாக திருமணம் செய்த சித்ரா கொளத்தூரில் வாழ்ந்திருக்கிறார். குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக இருந்த ராஜா அடிக்கடி சித்ராவுடன் தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். அப்போது ராஜா ஓட்டும் டிப்பர் லாரியின் ஓனரான தனசேகர் தான் இருவரையும் சமரசப்படுத்தி வந்திருக்கிறார். அதில் தனசேகருடன் சித்ரா நெருங்கி பழகி வந்திருக்கிறார். அதனை ராஜா கண்டித்தும் இருவரும் கேட்கவில்லை. சம்பவத்தன்றும் ராஜா சித்ராவுக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அப்போது தனசேகருக்கு போன் செய்து வீட்டுக்கு வரவழைத்திருக்கிறார் சித்ரா. இருவரும் சேர்ந்துதான் ராஜாவை கொலை செய்துவிட்டு ஹார்ட் அட்டாக் என அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களை நம்ப வைத்திருக்கிறார்கள். ஆனால் பிரேத பரிசோதனை ரிப்போர்ட் கொலையை காட்டிக் கொடுத்து விட்டது. கைது செய்யப்பட்ட சித்ரா, லாரி ஓனரான தனசேகர் ஆகிய இருவரையுமே நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளோம் என்று போலீசார்கள் தெரிவித்துள்ளனர்.